ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, புனித அந்தோணியாரப்பா பண்ண ஒரு அற்புதம் தான். இது எங்கே வச்சு நடந்திருக்கு அப்படின்னா, புளியம்பட்டி புனித அந்தோணியாரப்பா கோயிலில் வச்சு இந்த அற்புதம் நடந்திருக்கு. ஒரு டைம் நாங்கள் புளியம்பட்டிக்கு போகும்போது நாங்கள் கோயில் எல்லாமே நல்லா சுற்றி கும்பிட்டுட்டு அந்த மண்டபத்தில் வந்து உட்காந்துருந்தோம். அந்த டைமில் இன்னொரு ஃபேமிலியும் வந்து உட்காந்துருந்தாங்க. ஒரு சின்ன பாப்பாவோட வந்து உட்காந்துருந்தாங்க. அந்த பாப்பா வேணால் மிஞ்சி போனால் ஒரு ஃபிஃப்த்துக்குள்ளே படிப்பாள், உட்காந்துருந்தாங்க. அப்போ நாங்கள் சும்மா அவங்க பார்க்கும்போது உங்களுக்கு எந்த ஊர் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது நாங்கள் எங்கள் டீட்டெயில்ஸ்லாம் சொல்லும்போது அவங்கள பற்றி கேட்டோம், உங்களுக்கு எந்த ஊர் அப்படின்ட்டு. அப்போ அவங்க வந்து பாளையங்கோட்டையா இது பாளையக்கோட்டை ஏதோ ஒரு நேம் இந்த சைடில் சொன்னாங்க. சொல்லிட்டு இந்த சைட்லேருந்து தான் நாங்கள் வரோம்ட்டு. அப்போ அப்படியே உங்களுக்கு இந்த கோயில் எப்படி தெரியும், எந்த மாதிரி வந்தீங்க அந்த மாதிரிலாம் கேட்கும்போது அவங்க அவங்களோட கதைகள் விஷயம் எல்லாமே சொல்ல ஆரம்பித்தாங்க, எப்படி இங்கே வந்தாங்க அப்படின்ட்டு. அப்போ நான் இருந்து கதை கேட்டுட்டு இருக்கும்போது தான் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்களோட பாப்பாவுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணால் ரொம்ப காய்ச்சல் வந்துச்சாம், பயங்கரமான காய்ச்சலில் கைகாலெலாம் இழுத்து வச்சுக்கிட்டான். அப்போ ஹாஸ்பிட்டலில் ஃபஸ்ட்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பார்க்கறதுக்கு அந்த பாப்பாவை கூப்பிட்டு போயிருக்காங்க. அவங்க டாக்டர் சொல்லியிருக்காங்க, இல்லை இது வந்து கைகாலெலாம் இழுத்து வச்சுருக்கேன், நீ வந்து டியூப் மூலமாக தான் சாப்பாடெலாம் கொடுக்க மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி சொல்லிட்டு, இருந்தாலும் நீங்கள் வந்து இதுக்கு நிறைய பைசா ஆகும், நீங்கள் வந்து கவர்மெண்ட்டில் எதுக்கும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி விட்டுட்டாங்க. இவங்க கோவில்பட்டியாக ஏதோ ஒரு இடம் சொன்னாங்க. ஃபஸ்ட்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கோவில்பட்டியில் பார்த்துருக்காங்க. அப்புறம் கவர்மெண்ட் வந்து மதுரை அந்த சைடில் போயிருக்காங்க. அப்போ மதுரை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகும்போது அங்கே என்ன சொல்லிட்டாங்கன்னா, டாக்டர் வந்து இது பார்க்கலாம், ஆனால் வந்து கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருக்க முடியும், அதுவும் டியூப் வழியாக தான் சாப்பாடு கொடுக்க முடியும், அதுவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஆனால் உயிர் வாழறது ரொம்ப கஷ்டம்தான், கொஞ்ச நாள் தான் இருந்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. அவங்க அம்மாவுக்கு ரொம்ப அழுதுருக்காங்க. அந்த அந்த பிள்ளை வந்து சின்ன பிள்ளை, ஒரு அந்த டைம் ஃபோர்த்து தேர்டு அந்த மாதிரி படிச்சிருக்கிற ஸ்டேஜ். அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணனே தெரியலை. அப்போ ஒரு டைம் வந்து அவங்க வந்து அந்தோணியார் கோயிலுக்கு முன்னாடி வருவாங்களாம். அப்போ சரி நம்மளுக்கு லாஸ்ட்டு கடவுள் தான் தஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பாப்பாவை தூக்கிட்டு கரெக்டாக அந்தோணியாரப்பா நம்ம அப்போ தான் இந்த இங்கே வந்திருக்காங்க. இங்கே வந்து அந்தோணியாரப்பா பாதத்தில் பாப்பாவை படுக்க வச்சுட்டு ரொம்ப அழுதுருக்காங்க. அழுது, அந்தோணியாரப்பா என்னோடய மகளோட உயிர் வந்து நீங்கள் தான் காப்பாற்றி தரணும், டாக்டர்ஸ் எல்லோரும் கை விரிச்சிட்டாங்க, ஆனால் நீங்கள் கை விரிக்க மாட்டீங்கன்னு நான் நம்பி பாப்பாவை இங்கே கொண்டு வந்திருக்கேன், எனக்கு எப்படியாவது என் பிள்ளைய என்கிட்ட திருப்பி தந்துடுங்க, உயிரோட சரி பண்ணி தந்துடுங்க. அந்த பிள்ளை வந்து நடந்துக்கிடாது, கைகள் இழுத்து வச்சிருக்கு, நடந்துக்கிடாதான். அப்படி இருக்கும்போது அவங்க அம்மா அந்தோணியாரப்பா பாதத்தில் வச்சு பிரார்த்தனை பண்ணி ரொம்ப அழுதுருக்காங்க. அப்புறம் ஒரு ஆள் சொல்லியிருக்காங்க அங்கே, ஏம்மா நீ ஒரு 41 நாள் இங்கே நீ அந்தோணியாரப்பா இதிலே தங்கு, கோயிலே தங்கி உன் பிள்ளைய வச்சு நீ டெய்லியும் அந்தோணியாரப்பாவே நல்லா கும்பிட்டுட்டு வா, கண்டிப்பாக இது சரியாகும், அந்தோணியாரப்பாவில் முடியாது எதுவுமே இல்லைன்ட்டு ஒரு பெரியவங்க வந்து ரொம்ப தைரியம் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அந்தோணியாரப்பா வந்து பேசுன மாதிரி இருந்திருக்கு. அப்போ அவங்கவுங்க ஃபேமிலிக்கெலாம் ஃபோன் அடித்து இந்த மாதிரி நாங்கள் வந்து 41 நாள் தங்கலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட திங்ஸ் எல்லாம் அவங்க ஃபேமிலிக்கு கொண்டு வந்திருக்காங்க, அந்த 41 நாள் தேவையானதெல்லாம். அப்போ இவங்க வந்து இங்கே ஸ்டே பண்ணியிருக்காங்க. போக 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 அந்த அந்த பாப்பா கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகிருக்கு. ஃபுல்லாக க்யூர் ஆகல ஒரே நாளில், கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிருக்கு. அப்போ 41வது நாள் கரெக்டாக அந்த பெரியவங்க சொல்லி 41வது நாள் வந்துட்டு அந்த 41வது நாள் அந்த பாப்பா எழும்பி இவங்க கூட அந்த கோயிலை சுற்றும் போது இவங்க கூட அந்த பாப்பா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கை பிடிச்சி பிடிச்சி நடக்குதாம். அப்போ இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். அப்போ அந்த பெரியவங்களும் அங்கே தான் தங்கியிருக்காங்க. அவங்களும் ஏதோ ஒரு பிரச்சனையில் வந்திருக்காங்க, அவங்களும் அங்கே தான் தங்கியிருக்காங்க. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, நான் சொன்னேன்ல அந்தோணியார் போல முடியாது எதுன்னு கிடையான்ட்டு, நான் சொன்னதையும் தாண்டி நீ வந்து என்னோடய வார்த்தையும் அந்தோணியார் போய் சொன்னது மாதிரி நீ நம்புனாலா, அந்தோணியார் தான் சொல்லுதாங்க, நம்பி தானே இருந்தான், அவன் நம்பிக்கை தான் மகளை சரியாக்கிட்டு அப்படி சொல்லியிருக்காங்க. அந்த அந்த மூமெண்ட் நடந்ததுலேருந்து அந்த பாப்பா இப்போ நல்லா தான் இருக்கா. எங்கள் கூட நாங்கள்லாம் கதை விடும்போது அவங்க அம்மா கூட இருந்தா எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தா ஓகே நல்லா தான் இருந்தா. அப்போ தான் நான் கேட்டேன், இவளுக்கு நல்லா சரியாயிட்டல அப்படின்ட்டு. அப்போ கொஞ்சம் கொஞ்சம் சிம்டம்ஸ் ஏதாவது இருக்கும்ல அப்படின்ட்டு. இல்லைம்மா அவளுக்கு 41 நாள் அவள் நடக்க ஆரம்பிச்சிட்டா, அப்புறம் போக போக எல்லாமே நல்லா சரியாயிட்டு ஒரு வருஷம் ஆகுதுமா அந்த விஷயம் நடந்து. நாங்கள் அதனால தான் சரி எனக்கு இந்த விஷயத்த நம்ம வந்து நன்றியை மறக்கவே கூடாது. அதான் அந்த நேரப்பட நான் வந்து அந்த நம்ம புளியம்பட்டி விட்டு வெளியே போகும்போது வேண்டிட்டு போனேன், நான் என் உயிர் உள்ள வரைக்கும் மாதத்தில் ஒரு முறையாவது நான் கண்டிப்பாக உங்களை வந்து நான் பார்த்துட்டு போவேன், இந்த கோயிலுக்கு நான் வருவேன் அப்படி சொல்லிட்டு போனேன். அதனால தான் மாதந்தோறும் ஒரே ஒருக்கா நான் வருவேன், மாதத்துக்கு ஒருக்கா கண்டிப்பாக என் பாப்பாவை கூட நான் வந்துடுவேன் அப்படி சொன்னாங்க. அப்போ நான் உடனே எங்கள் அம்மா சொன்னா, சரி நீ இந்த அற்புதத்தை நீ வந்து கண்டிப்பாக உன்னோட சேனலில் நீயும் போடு, இது உண்மையால் நடந்தது தானே. அது நம்ம எப்படியுமே கோயிலுக்கு போகும்போது யாராவது பக்கத்தில் இருக்கும்போது யாராவது ஏதாவது கதை வந்து நம்மளுக்கு ஏதாவது கேட்கும்போது எப்படி நீங்கள் எந்த ஊர் இந்த மாதிரி விசாரிக்கும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதோ ஒன்று ஒரு விஷயத்தில் ஒரு ரூபத்தில் கடவுள் வந்து அந்த நேரப்பா வந்து உதவி பண்ணியிருக்காங்க கடவுள் ரூபத்தில். அப்படிங்கும்போது சரி நம்மளுக்கு எல்லாமே கேட்கும்போது அப்போ எங்கள் அம்மா சொன்னால், சரி நீ வந்து அந்தோணியாரப்பாவோட அற்புதங்களை நீ வந்து வெளியே நீ உன்னோட சேனலில் போடும்போது இது உனக்கு தேவைப்படும், ஒருவேளை அந்தோணியாரப்பா அதனால தான் சரி இதை கேட்டு 4 பேர் 4 பக்தர்கள் இன்னும் அதிகமாக கண்டிப்பாக நம்பிக்கை வரதானே செய்யும். நம்மளுக்கு வந்து உண்மையான விஷயம் அது. இப்போ ஒரு கதைனா கூட அது கதைன்னு சொல்லி விடுவோம், ஆனால் இது வந்து உண்மையிலே நடந்ததுங்கும் போது நம்மளுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நிறையா வரும். இதால் நீங்கள் நிறைய பேர் பயன் கூட அடையலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எல்லார் ஃபேமிலியும் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் ஒன்று மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க, அந்தோணியாரப்பாவால் தீர்க்க முடியாத பிரச்சனை எதுவுமே கிடையாது, எல்லாமே சரியாகும். நீங்கள் இந்த ஆடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே நம்பிக்கையோட கண்டிப்பாக உங்கள் மனசில் என்னென்ன கஷ்டம் இருக்கோ அதை வந்து நீங்கள் தைரியமாக மனசார நம்பிக்கையோடு அந்த நேரப்பட போய் நீங்கள் வந்து முறையிட்டு எல்லாமே சொல்லி அந்த நேரப்பட பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியம் நல்லபடியாக நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் ஒரு உண்மை சம்பவத்தை நம்ம சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.